ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஆன்மீக பெட்டகம் யூடியூப் சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதம் அதிகாலையில் விளக்கேற்றுனா என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மார்கழி மாதம் காலையில் விளக்கேற்றுனா என்ன சிறப்பு அப்படின்னா, மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த வேலை ரொம்ப விசேஷம். பொதுவாக எல்லா நாள்லையும் கோயிலில் சுப்பிரபாதம் பாடும், அதுக்கு அப்புறம் தான் நம்ம எழுந்திருப்போம். ஆனால் மார்கழி மாதத்தில் நாம் போய் திருப்பள்ளி எழுச்சி பாடுவோம். பாவை நோன்புக்கு மகத்துவம் அதிகம். பாவை நோன்பு அப்படின்னா கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் தனக்கு நல்ல கணவன் வேணும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விடியற் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அருகில் உள்ள பெருமா கோயில் அல்லது சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றி தனக்கு எப்படிப்பட்ட வரன் அமையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபடணும். அப்படி தீபம் ஏற்றுனா தீபத்தின் தன்மை இருளை போக்கி நன்மையை பெருக்கி உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். தீபம் மங்களகரமானது. அந்த நெய் தீபத்திலிருந்து வரக்கூடிய நெய் வாசம் அந்த ஆலயம் முழுவதும் பரவும். அந்த ஆலயத்தில் ஒலிக்கும் மந்திரங்களோடு சேர்ந்து வரும்போது நாம் நினச்ச காரியம் நல்ல முறையில் நடக்கும். சாதாரணமாக வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் விசேஷமானா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் அதீத பலனை தரும் நமக்கு. அதனால் இந்த மார்கழி மாதம் அதிகாலையில் ஆலயங்களுக்கு போய் விளக்கேற்றிட்டு வாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலையாவது 2 விளக்கேற்றி திருப்பாவை திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடினா நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். வாழ்வில் வெற்றி பெறுவோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.